அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும் ஒவ்வொரு முயற்சிகளையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. நாங்கள் செய்யக்கூடிய அமல்களையும் எல்லா விதமான முயற்சிகளையும் இஹ்லாஸையும் இஸ்திஹ்லாஸையும் நசீபாக்குவானாக. பல சகோதரர்களிலிருந்து வரக்கூடிய ஒரு விஷயம்தான், அண்மையில் நாங்கள் ஒரு கடிதம் போட்டிருந்தோம். அந்த கடிதம் மர்கஸ் மூலம் வெளியிடப்பட்டிருக்குது. அந்த கடிதத்தில் உள்ள விஷயம் நாங்கள் எதை சுட்டி காட்டுறோம்னு சொன்னால், ஒவ்வொரு உழைப்புக்கும் ஒரு போங்கொண்டிக்குது, ஒரு மிசாஜ் ஒண்டிக்குது, அது கடந்து வந்த பாதை இருக்குது. அந்த அடிப்படையில் தாவத்துடைய உழைப்புக்கு ஒரு தனி ஒரு மிசாஜ் ஒண்டிக்குது, ஒரு உசூல் ஒண்டிக்குது, ஒரு முறை ஒண்டிக்குது. முன்னோர்கள் பெரியார்கள் காட்டி தந்த அழகான வழிகாட்டல்கள் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த அடிப்படையில் தான் தாவத்துடைய புனிதமான உழைப்பு அல்லா தாலாட கிருபையால் முழு உலகத்திலையும் அழகான முறையில் வழி நடாத்தப்பட்டு கொண்டிருக்குது. இங்குள்ள பிரச்சனை என்னன்னு சொன்னால், முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் பார்க்க வேண்டியது. முழு உலகத்தில் உள்ள தாவத்துடைய உழைப்புடைய பாதை அல்ஹம்துலில்லாஹ் அது அழகான முறையில் பழைய அடிப்படையில் தர்த்தீபுகளில் பெரியார்கள் உலமாக்கள் எந்த வழிகாட்டலை, எந்த உசூல்களை, எந்த மஷூராக்களை முன்வைக்கிறாங்களோ அந்த அடிப்படையில் உழைப்பு அழகான முறையில் பயணித்து கொண்டு இருக்குது. எங்கட நாட்டில் மட்டும் அது வித்தியாசமான ஒரு பாதையில் பயணித்து கொண்டு இருக்குது. அதில் முதலாவது முதல் கோணல் Maulana Saad அவங்களை அமீர் Nizamuddin மர்கஸ் தான் எங்களோட அடிப்படை இடம் என்ற இந்த ரெண்டு கோஷங்களால் தான் இந்த பாதை உருவாக்கப்பட்டிருக்குது. அது ஒரு வகையில் பொய்யாகவும் இருக்குது. முதல் கோணல், அந்த முதல் கோணலில் வந்து தான் இப்போ எல்லாம் கோணலாகவே பேத்து கொண்டிருக்குது. எல்மில்லாத ஒரு பாதையில் பயணம் பேத்து கொண்டிருக்குது. நீங்கள் பார்ப்பீங்க, அட எல்மில்லாத பாதையா அப்படின்னு எங்களுக்கு உலமாக்கள் இல்லையா, முஃப்திமார்கள் இல்லையா? நீங்கள் முழு உலகத்தில் உள்ள சத்திய உலமாக்கள் எதை சொல்கிறாங்கன்னு பாருங்கள். இலங்கையில் நீங்கள் யார் யாரை முஃப்திமார்களாக முன்னிறுத்தி ஆதாரம் காட்ட பார்க்குறீங்களோ அந்த எல்லா முஃப்திமார்களோட அசாத்திச உஸ்தாத்மார்கள் அவங்க ஓதின மத்ரசாக்கள் நிலைப்பாடுகள் எடுத்து பாருங்கள்.
அப்போ உங்களுக்கு தெளிவாக விளங்கும் போகிற பாதை இல்முடைய பாதையா அல்லது இல்முக்கு மாற்றமான பாதையான்னு சரி. அல்லது உலமாக்களால் வெளியிடப்பட்ட ஃபத்வாக்களை வாசித்து பாருங்க. அந்த வாசித்து பார்த்து அந்த உலமாக்கள் என்ன முடிவு கொடுக்குறாங்க, நீங்கள் எந்த முடிவில் ஈக்கிறீங்கன்னு பாருங்க. அப்போ வேணுங்க நீங்கள் போகிறது இல்முடைய பாதையா இல்முக்கு மாற்றமான பாதையான்னு சரி. அதனால் அப்படியே போகிற நேரத்தில் வந்தே தான் இந்த கடித விவகாரமாக இருக்குது. சிலவங்க சொல்கிறாங்க, சில உலமாக்கள் ஈக்கிறாங்க, அவங்க என்னத்துக்கு தான் ஓதினாங்களோ தெரியா, அவங்க ஓதிக்கிறாங்க. நான் தெளிவாக செல்றேன்டா அவங்களோட ஷஹாதா எடுத்து பார்க்கணும். அவங்களோட ஷஹாதா லைக்கும் பெரும்பாலும் தப்லீகை பாதுகாக்கிறது, இல்லாட்டி ஸ்ரீலங்கா மர்க்கஸை பாதுகாக்கிறது, இது ரெண்டும் தான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஷஹாதாவுடைய நோக்கமோ தெரியா என்று செல்ற அளவுக்கு அவங்களோட நடவடிக்கைகள் அமைஞ்சிக்குது. ஒன்றை விளங்குற மிசாஜ் இல்லை, ஒன்றை விளங்கக்கூடிய ஆற்றல் இல்லை. ஏன் அவங்க ஒரு வகையான போதையில் ஈக்கிறாங்க. ஒன்று MAULANA SAAD என்ற போதையில் ஈக்கிறாங்க, அல்லது NIZAMUDDIN மர்கஸ் என்ற போதையில் ஈக்கிறாங்க. அவங்களோட ஷரியத்துடைய பார்வையில் ஒன்று அணுகக்கூடிய ஒரு ஒரு உழைப்புடைய மிசாஜில் அணுகக்கூடிய எந்த ஒரு அமைப்பையும் பார்க்க முடியாமல் இருக்குது. நாங்கள் எதை சொல்கிற வாரோம்ண்டா, எங்கிட்ட உழைப்புல அஞ்சாவது பிரதானமான இலக்கம் சிஃபத் இஹ்லாஸ் ஆகி. இஹ்லாஸ் என்றா என்னது? நாங்கள் செய்கிற அமல்களை நாங்கள் அல்லாவுக்காக வேண்டியே செய்கிறது, கலப்பற்றதாக செய்கிறது. எங்கிட்ட அமல் அல்லாஹ்க்கு மட்டும் விளங்கினா போதும், அல்லா தாலா அதுக்குரிய நன்மைகளையும் தருவான். அந்த அமல்கள் மூலம் நாங்கள் என்ன பிரதிபலனை எதிர்பார்க்கிறோமோ அது அல்லாஹ் உண்டாக்கக்கூடியவனாக இருக்கிறான். தாவத்தோட உழைப்புடைய வரலாறுல எடுத்து பார்த்தா அனர்த்தங்கள் இதுக்கு முன்னால் வராமையாக இருந்திருக்குது. ஒரு ஒரு ஹபீப் முகமது நினைக்கிறேன், முகமது நிலாமி ஜம்யாவில் இருந்து கொண்டு அவர் ஒளிஞ்சு ஒளிஞ்சி ஃபேஸ்புக்கில் ஒவ்வொன்று எழுதி கொண்டிருக்கிறது எங்களுக்கு தெரியும். சஹாபாக்கள காலத்தில் தரவுகள் எடுக்கலையா, 313 சஹாபாக்கள் பத்ருக்கு போனாங்கன்னு சொல்லி பார்க்க எப்படி வந்து இப்படி இப்படின்னு முட்டாள்தனமான கேள்வி கேட்கிறாரு. எனக்குள்ள விஷயம் என்னன்னு சொன்னா தெளிவாக இது வந்து செல்வாங்களே இதே மாதிரி ஒவ்வொன்றையும் ஆதாரம் பிடிச்சி தான் மௌலானா சாதுட முஹிப்பீன்களை ஒவ்வொன்று செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. பங்களாதேஷில் தொங்கி மைதானத்துக்குள்ளே பூந்து எப்படி அடித்தாங்க? சும்மா அடித்தாங்களா? அவங்களுக்கு மூளை செலவு செய்யப்பட்டுச்சு. எப்படி செலவு செய்யப்பட்டுச்சு?
நீங்கள் பெரிய ஒரு யுத்தத்துக்காக வந்திருக்கிறீங்க, அல்லாஹ் உதவி எவ்வளோ ஒடிக்குது, நீங்கள் ஒன்றுக்கு பயப்படுவான, மலக்குமார்கள் எவ்வளோ ஒடிக்கிறாங்க, பத்ரில் சஹாபாக்களில் அந்த படையோட மலக்குமார்கள் சேர்ந்தாங்க, உங்களையோட மலக்குமார்கள் இருக்கிறாங்க, பிஸ்மில்லான்னு சொல்லி போங்க, போய்த்து அந்த மைதானத்தில் இருக்கிற எல்லாத்தையும் அடிங்க நொறுக்குங்கன்னு தான் தர்பிய செய்யப்பட்டுச்சு. ஃபஜ்ர் பயான் இது சீரத்தை பார்த்து எதையோ உலர்த்துறது. நீங்கள் தாவத்துடைய உழைப்பு வந்த பாதை எடுத்து பாருங்க. எந்த காலத்தில் நாங்கள் சொல்லிக்கிறோம் செஞ்ச உதவி ஒத்தாசைகள் எழுதிட்டாங்கன்னு சொல்லி, தஃபக்குத் அமல்கள முறை அமல்களை எழுதுறது பதிகிறது, இதை நான் சொல்ல வரவே இல்லை. எத்தனை ஜமாத்துகள் வெளியாகிச்சு, எங்கட அசா எத்தனை ஜமாத் வெளியாக்க வேணும், ஜமாத்தில் போகிற நேரத்தில் பரச்சா எழுதி கொடுக்கறது, எத்தனை பேர் போகிறீங்க, எத்தனை பேர், இதெல்லாம் நடைமுறையில் உள்ள விஷயங்கள். இங்கனைக்குள்ள விஷயம் அந்த கடிதத்தில் பாருங்க, நீங்கள் செஞ்ச உதவி ஒத்தாசைகள் சதக்காவாக இருக்கும், அந்த தான தர்மங்கள் அமல்களை இப்படி கேட்கறது முறையா? இது இவங்க தடமாறுறாங்க. ஆனால் முக்கியமான ஆக்கள் இது சம்பந்தமாக முரண்பட்டு முடிஞ்சு இப்படி நீங்கள் செய்யவா, மௌலானா சாதுடைய தர்த்தீபில் வேலை செய்கிற சிலர் இது சம்பந்தமாக முரண்பட்டு முடிஞ்சு இப்படி செய்ய வானம், இது எங்களோட உசூல் இல்லைன்னு சொல்லி இது ஒன்றுக்கும் இல்லாமல் இருந்து கொண்டு பந்தம் பிடிக்கிறதுக்காக வேண்டி ஒவ்வொன்று எழுதி கொண்டிருக்கிறது. உழைப்புடைய மிசாஜை விளங்குங்க. எங்கட உழைப்புல எந்த சந்தர்ப்பத்திலையும் செஞ்ச சதகாக்களை எழுதி பகிரங்கப்படுத்துறது, அட்டவணை போடுறது எங்கள் ஒரு முறையும் நாங்கள் வழிகாட்ட வேண்டிய நாங்கள் பிள்ளையாக வழிகாட்டினோமண்டா, அப்போ நாளைக்கு பின்னுக்கு சீர சீரத்தண்டு ஒவ்வொன்றையும் ஆதாரம் பிடிச்சி ஒவ்வொன்றையும் பகிரங்கப்படுத்த வேண்டியதுதான். நான் சொன்னேன், நிறுவனங்களாக இருக்கிறதுக்கு பிரச்சனை இல்லை, அது அவங்க நிறுவனம் அவங்களுக்குரிய அமைப்புகள் இருக்குது, முறைகள் இருக்குது, அவங்க செஞ்சு கொள்வாங்க. ஆனால் தாவத்துடைய பிரதானமான உழைப்புடைய பிரதானமான இடம்னு வரப்போக்குள்ளோ தாவத்துடைய முறைக்கு தான் முன்னுரிமை. அல்லா தஆலா தெளிவை நசீபாக்க வேண்டும். எது வரைக்கும் இப்படி ஒவ்வொன்ற ஒருத்தர் சொல்லிக்கிறாரு என்ன, அல்லா நாடினா தாவத்துடைய உழைப்பு இல்லாமல் ஒரு வேறு உழைப்பையும் கொண்டு வருவான், அல்ல அதே வேலை அதை வச்சு வேலை வாங்குவான் அப்படின்னு சொல்கிறவர். அது அப்போ எனக்கு அவர்கிட்ட கேட்க வேண்டியச்சு, அப்போ நீங்கள் மௌலானா சாதிட்ட பெண்ணுக்கு தொத்தி கொண்டு போறீங்களே, அப்போ அதையும் நீங்கள் விட்டுட்டு வேலையை பாருங்களே, அல்லா நான் வேற ஒருத்தர் வச்சு வேலை வாங்குவான் தானே. இந்த ஆலமி ஷூராட விஷயம்னு வரப்போக இப்படி ஒரு திசையை உண்டாக்குறது மக்கள்கிட்ட. அவர்கிட்ட அந்த கேள்வியை கேட்டா, அப்போ நீங்கள் ஆலமி அமீரன்னு பிடிச்சுக்கொண்டு போறீங்க, அல்லா நான் வேற ஒருத்தர் இதா கேளுமேன்னு சரி.
இது ஒன்றுக்கும் இல்லாமல் சாதாரண மக்கள்கிட்ட போய்த்து ஒவ்வொன்றை குழப்பி குழப்பிக்கிறது தான் வேலையாகிக்குது. அதனால் தாவத்தோட உழைப்புல மிசாஜில் வந்த பாதையில் எந்த சந்தர்ப்பத்திலையும் செஞ்ச உதவி ஒத்தாசைகளை எழுதி தாங்கன்னு கேட்டதும் இல்லை, அதை பகிரங்கப்படுத்தின சரித்திரமும் இல்லை. சுனாமி வந்துச்சு, அல்ஹம்துலில்லா. சுனாமி வந்த டைமில் மர்கஸ்லேருந்து பல இடங்களுக்கு லொரிகள் போச்சு. நாங்களும் சில இடங்களுக்கு போனோம். எப்பயும் நாங்கள் அங்கே போய்த்துட்டு என்ன செஞ்சோம், என்ன எத்தனை ஜனாதா அடக்கினோம், என்னென்ன ஒரு கார்குசாரியும் இல்லை, எழுத்து மூலம் ஒன்றும் இல்லை. வந்தால் வாய் மூலம் கார்குசாரி கேட்கறது அவ்வளவுதான். இது என்னமோ இன்றைக்குத்தான் அனர்த்தம் ஒன்று வந்திருக்குது என்ற நினைப்புல சீரத்தில் உள்ள எங்கெங்கே உள்ள விஷயங்களை கொண்டு வந்து காட்டி மறுக்க செஞ்சு சரியென்று காட்ட வர்றாங்க. நான் சினிமா முதல் கோணல் வந்து முடிஞ்சு இனி முற்றிலும் கோணல் தான். இதுக்கு பின்னாலே மூன்று வந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு முறைகளாக வந்து வந்து மாறி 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 உழைப்பு சடங்காகிடும், உழைப்பு பாரமாகிடும். உழைப்புல வளர்ச்சியை பார்க்கல, சும்மா வாயால உலத்தேலும், வாயால சொல்லிலும் மாஷா அல்லா வேலையில வளர்ச்சி அப்படி இப்படி உலத்தேலும், ஆனால் ஒன்றும் இல்லை. அல்லா தஆலா தெளிவு நசீபாக்க வேணும். இதுக்குரிய சீரான வழி என்ன? நாங்கள் எப்பயும் செல்ற விஷயம்தான், உழைப்பை அதோட அகாபிர்களோட சேர்த்து உழைப்பை மக்களுக்கு உழைப்பாக காட்டணும். உழைப்புக்கு மூத்த அகாபிர்கள் ஈக்கிறாங்க, பெரியவங்க ஈக்கிறாங்கன்னு நாங்கள் உம்மத்துக்கு காட்டணும். பெரியவங்களோட புத்திமதிகளை கேட்க வைக்க வேணும். சில வந்தாங்க தாய்லேருந்து போய்த்துட்டு வந்து சிலவங்க சொன்னாங்க, ஹசரத் அங்கே போன போகிறோம். ஒருத்தர் ஒரு ஆலிம் செல்றாரு, போன பயணம் திருப்தி இல்லாமல் இருக்குது ஹசரத். என்ன கேட்டால் என்னது அவர் செல்றாரு என்ன அவர் இது நாங்கள் உருவாக்கி செல்லல, இல்லை வாப்போ மௌனத்தான் மாறி மாறி பயன் பண்ணுறாங்க. சில இடங்களில் 15 பயன்கள் இருந்தால் 10 பயன் வாப்போ மௌனமே செய்கிறாங்க. ஏன் போனோம் மண்டிக்குதுன்னு நாங்கள் கேட்காம அவங்களாகவே சொல்கிறாங்க. அடுத்த ஜித்துமாக்கள் நாங்கள் வரத்துக்கு தயாராகிக்கிறோம்னு சொல்கிறாங்க. இது வந்து மூடி மறைக்க இல்லாத ஒரு முறை ஒன்று. ஏன்னா ஹக்கான பாதை அதில் தாக்கம் ஈந்து கொண்டு தான் நீக்கும். இந்த ஹக்கான பாதையில் யாருக்கும் முன்னுரிமை இல்லை, எந்த வம்சத்தையும் பார்க்கறதில்ல, எந்த இடங்களையும் பார்க்கறதில்ல. எது மஷூரா அடிப்படையில் முடிவாக கொடுக்கப்படுதோ அதுதான் நடக்கும். யார் பெரியார்கள் சுகபத்தில் கூடினவங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை. வம்சம், அவர்ட மகன் இவர்ட மகன், அவர்ட பேரன் இவர்ட பேரன், அப்படி ஒன்றே இல்லை எங்கள்கிட்ட. அல்லாஹ் தஆலா தெளிவை நசீபாக்க வேணும். அதனால வாசல் திறந்திருக்குது அல்ஹம்துலில்லாஹ். காலா காலம் இஜ்திமாக்கள் நடந்து கொண்டிருக்குது அல்ஹம்துலில்லாஹ். டொங்கி இஜ்திமா ஜனவரி 1 அசல்லேருந்து ஆரம்பிக்குது.
2, 3, 4 அதில் முடியுது. இன்ஷா அல்லாஹ் பழைய கார்குன்கள் ஜோடு வரும், அது நோன்புக்கு பின்னால். அடுத்த வருஷம் ரைவின் இஜ்திமா வரும் நவம்பர் மாதம். அதனால் எங்களோட தியாகங்கள் வீணாகாமல் இருக்கணும்னு சொன்னால் தியாகத்துடைய முறையில் நடக்கணும். விவசாயம் செய்கிறது அது ஒரு முறை ஒண்டிக்கு தானே, அந்த முறையில் செஞ்சால் தான் அறுவடையை பார்க்கலும். அப்படி இல்லாமல் சும்மா கண்டு நின்ற மாதிரி பிறண்டு வந்துட்டா அந்த அந்த விவசாய பூமியில் பயிர்கள் வருமா? அதுக்குரிய முறை எதுக்கும் முறை இருக்குது. அதனால் உங்களோட பணம், உங்களோட நேரம், உங்களோட காலம் எடுத்துக்கொண்டு நீங்கள் சரியான வழியில் போட்டீங்கன்னா தான் சரியான நத்தீஜாவை பார்க்கலும். அப்படி இல்லைன்னு சொன்னால்